இப்ப எங்கம்மா கொண்டு போனாய்?
கடந்த மூன்று நாட்களாக கரடியனாறு பிரதேச வைத்தியசாலையில் நடந்த சம்பவம் ஒன்று குறித்து சமூக ஊடகங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. உண்மையிலேயே அங்கு என்ன நடந்தது என்பதை பற்றியே இதில் தெளிவுபடுத்த உள்ளோம். கடந்த பொங்கல் தினத்தன்று காய்ச்சல் என கூறி விகாஷ் அபிசாயினி என்ற ஏழு மாத குழந்தையை பெற்றோர் மதியம் இரண்டு முப்பது மணியளவில் கரடியனாறு வைத்தியசாலைக்கு எடுத்துச் சென்றுள்ளனர். அங்கு குழந்தையை பரிசோதித்த வைத்தியர் குழந்தையை விடுதியில் அனுமதிக்குமாறு கூறியுள்ளார். பொங்கல் தினம் என்றபடியால் எம்மால் குழந்தையை விடுதியில் அனுமதிக்க முடியாது, எமக்கு மருந்து தாருங்கள், வீட்டுக்கு குழந்தையை கொண்டு போகப் போகிறோம் என்று பெற்றோர் கூறியுள்ளார்கள். உடனடியாக வைத்தியர் மனிதாபிமான அடிப்படையில் பனடோல் சிறப்பும் ஆன்டிபயோட்டிக் சிறப்பும் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறார். அதே தினம் இரவு ஏழு முப்பது மணியளவில் குழந்தையை மீண்டும் வைத்தியசாலைக்கு பெற்றோர் கொண்டு வந்திருக்கிறார்கள். வரும்போதே குழந்தை இறந்துள்ளதாக வைத்தியர் கூறியதாக கூறப்படுகிறது. பிள்ளை நீல நிறமாக மாறியதாக பெற்றோரும் குற்றம் சுமத்தி இறந்த தனது குழந்தைக்கு நீதி வேண்டுமென வைத்தியசாலையில் குழப்பத்தில் ஈடுபட்ட வேளையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் நிலைமையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர். இதனை அறிந்த பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆர் முரளீஸ்வரன் துரிதகதியில் விசாரணைகளை மேற்கொண்டு அதற்கான அறிக்கையினையும் பெற்றுள்ளார். ஆனால் குழந்தை ஏன் இறந்தது என்பதற்கான காரணம் இதுவரை கண்டறியவில்லை. உண்மையான காரணத்தை கண்டறிவதற்காக குழந்தையின் உடற்பாகம் மேலதிக பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் ஊடாக கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மரணத்திற்கான காரணம் இன்னும் இரண்டு வாரங்களுக்குள் தெரிந்துவிடும். அதன் பின்பே உண்மை நிலவரம் என்னவென்று தெரியவரும். இதேவேளை சம்பவத்தை கேள்விப்பட்டவுடன் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஞா ஸ்ரீநேசன், இ ஸ்ரீநாத் ஆகியோர் நேரில் சென்று பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளரை சந்தித்து அங்குள்ள நிலைமைகளை கேட்டறிந்ததுடன் உண்மை நிலையினை கண்டறிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்கள். இதேவேளை குறிப்பிட்ட குடும்பத்தில் ஏற்கனவேயும் ஒரு எட்டு மாத குழந்தை ஒன்று இறந்துள்ளதாக அயலவர்கள் தெரிவிக்கின்றார்கள். கரடியனாறு வைத்தியசாலை பற்றியும் சில விடயங்களை நாம் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும் என நினைக்கிறேன். செங்கலடி பதுளை வீதியில் செங்கலடியிலிருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள குறிப்பிட்ட வைத்தியசாலையில் தற்போது மூன்று வைத்தியர்கள் கடமையில இருக்கிறார்களாம்.
அங்கு யானையின் கெடுபிடிக்கு மத்தியில் அவர்கள் கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நூறு வீதம் தமிழர்கள் வாழும் அந்த பிரதேசத்தில தமிழ் வைத்தியர்கள் சென்று கடமையாற்றுவதற்கு மறுக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில இரண்டு சிங்கள சகோதர வைத்தியர்களும் ஒரு முஸ்லிம் பெண் வைத்தியர்களுமே அங்கு கடமையாற்றுகிறார்கள். எங்களுடைய சில செயற்பாடுகளினால் இவ்வைத்தியர்களும் இங்கு கடமையாற்ற மறுத்தால் வைத்தியசாலையினை மூட வேண்டிய நிலைமை ஏற்படும் என பிரதேச மக்கள் அச்சம் தெரிவிக்கின்றார்கள். விடயங்களை ஊதிப்பெருக்காமல் உண்மை நிலையினை கண்டறிய சகலரும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதுடன் குழந்தையின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திப்பதுடன் குழந்தையின் குடும்பத்திற்கு ஆறுதலையும் தெரிவித்து உண்மை நிலையினை கண்டறிய அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். அதுவே எமது வேண்டுகோளும் கூட.